அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to daily vlog by Fathima. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லோரும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி vlog வந்து உங்களுக்கு பார்க்கையில தெரிஞ்சிருக்கும். ஸோ நம்ம வந்துட்டு ரமதானுக்கான டீப் க்ளீனிங் vlog தான் பார்க்க போகிறீங்க. யாருக்கெல்லாம் க்ளீனிங் வந்து ரொம்ப பிடிக்கும், வீடை வந்து ரொம்ப அழகாக வச்சுக்கிறது பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, கண்டிப்பாக உங்களுக்கு இந்த vlog வந்து ரொம்ப பெரிய ஒரு பூஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்களும் இதை பார்த்துட்டு உடனே போய் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. Ramadan ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்ற உடனே மனசுக்கு ரொம்பவே ஒரு சந்தோஷம். அதை நெருக்கத்தில் வந்து க்ளீன் பண்ணோம் அப்படின்னா தான் அதை ஒரு ஃபீல் பண்ண முடியும் அப்படிங்கிறனால ஸோ ஒரு ஃபியூ டேஸ்க்கு முன்னாடி க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணி நாங்கள் வந்து இந்த ஃப்ரைடே வந்து க்ளீன் பண்ணோம். நான் மட்டும் க்ளீன் பண்ணல, எப்போதும் வந்துட்டு என்னால் இவ்வளோ வேலையெல்லாம் பண்ண முடியாது அப்படின்ட்டு என் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு தெரியும். அதனால் எல்லாருமே சேர்ந்து எனக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. இதை பண்ணுறதுக்கு இவங்கெல்லாம் பண்ணணுமா அப்படின்ட்டு கூட சில பேர் கேட்கலாம். பட் வந்துட்டு எல்லோரும் சேர்ந்து பண்ணும்போது அந்த வேலையோட மலைப்பே தெரியாமல் நம்ம வந்துட்டு பேசிகிட்டே விளையாட்டுத்தனத்தோடையே அந்த வேலையை முடித்த மாதிரி இருக்கும். அப்படி தான் வந்து நாங்கள் இன்றைக்கி எங்களோட க்ளீனிங் ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து நான் காமிச்சது வந்து வீடு எப்படி இருக்குது பார்த்துக்கோங்க அப்படின்ட்டு தான். இந்த வீடு தான் நம்ம வந்துட்டு இப்போ ரமலானுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ண போகிறோம். இப்போ நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணது வந்து ரூம்லேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். இந்த ரூம் ஒர்க்கை முடிச்சிட்டோம் அப்படின்னாக்கா ஒரு வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும். ஒன் பை ஒன்னாக மற்றதெல்லாம் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த ரூம்லேருந்து முதல்ல வேலையை ஸ்டார்ட் பண்ணோம். பெட்ஷீட் மாற்றுறது அந்த மாதிரி. ஸோ இது வந்து நான் ஃபிட்டட் பெட்ஷீட்டாக வந்து நான் ஸ்டிச் பண்ணது இது கையாலேயே. இப்போ அந்த உள்ளே இருக்கிற எலாஸ்டிக் கொஞ்சம் லூஸாக இருந்துச்சு, அதை மட்டும் டைட் பண்ணிவிட்டு ஸோ நீட்டாக வந்து மாட்டி விட்டாச்சு. இதெல்லாமே நான் வந்து மொதல் நாளே வாஷ் பண்ணி ட்ரை பண்ணி வச்சுட்டேன். எல்லாத்தையுமே மாற்றுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. ஹபியோட ஹெல்ப்போடு மாற்றிட்டேன். ஸோ குட்டீஸ் ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா ஃபுட்பால் விளையாட போகிறோம் அப்படின்ட்டு வெளியில் போயிருக்காங்க. ஸோ அவங்க வரத்துக்குள்ளே கொஞ்சம் வேலைகளை வந்து முடிச்சிட்டோம் அப்படின்னாக்கா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிட்ருக்கேன். இந்த கட்டிலுக்கு கீழெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டஸ்ட்டெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாமே கொஞ்சம் எவ்வளோ தூரம் இந்த தொடப்பம் உள்ளே போகுமோ அந்த அளவுக்கு விட்டு கூட்டிட்டேன். ஸோ கொஞ்சம் துணி துவைக்கிற வேலைலாம் இருக்குது. ஸோ எல்லா அழுக்கு துணியும் இன்னையோடு துவைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இந்த மாதிரி நம்ம என்ன தான் வந்து டெய்லியும் கூட்டினாலும் என்ன பண்ணாலும் இந்த ஒரு கட்டிலுக்கு கீழே போய் சேர்ற அந்த டஸ்ட்டு வந்துட்டு சேரதான் செய்யுது. ஒரு வழியாக இன்றைக்கி எல்லாத்தையுமே ஓரளவுக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் கட்டிலுக்கு கீழே டீப்பாக வந்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ யாரெல்லாம் வந்து க்ளீனிங் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, யாரெல்லாம் க்ளீனிங் முடிச்சிட்டிங்க அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் வந்து நிறைய க்ரீன் ஹார்ட் கொடுத்து சொல்லுங்கள். படிக்கும் போதே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
ஹபி வந்துட்டு எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா வந்துட்டு ஃப்ரைடே அப்படிங்கிறனால நானும் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், சீக்கிரமே எல்லா வேலையும் முடிச்சிடலாம் அப்படின்ட்டு. காஞ்ச துணி இருந்துச்சு, அதையுமே மடித்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மடித்து வச்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு பக்கம் நாகூர் ஹனீஃபாவோட சாங் வந்துட்டு ரமதான் புனித ரமதான் அதெல்லாம் ப்ளே பண்ணி வச்சுட்டு அப்படியே ஒரு வைபாக இருந்துச்சு. ஏதோ நாளைக்கே வந்துட்டு நோன்பு அப்படிங்கிற மாதிரி. ஸோ பேசிக்கிட்டே பார்த்திங்கன்னா பாட்டு அந்த நாகூர் ஹனீஃபா சாங் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும், ஹபிக்கும் பிடிக்கும். அதை கேட்டுக்கிட்டே வந்துட்டு அப்படியே வேலைகள்லாம் பார்த்துக்கிட்டே இருந்தோம். ஒரு ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சிடலாம், நம்ம எல்லாருமே சேர்ந்து செஞ்சா அப்படிங்கிற மாதிரி தான் ஹபி சொல்லியிருந்தாங்க. நீ தனியாக ஒன்றும் செய்ய வேணாம், நம்ம எல்லாம் சேர்ந்து செஞ்சிடலாம் அப்படின்ட்டு. அதே மாதிரி நிறைய நிறையா ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அண்ட் வந்துட்டு இந்த சீரியல் லைட் வந்துட்டு ஒரு இது வந்து பிஞ்சு போயிருந்துச்சு, அதையுமே ரெடி பண்ணிவிட்டு ஸோ இந்த வேலில் வந்து மாட்டிடலாம் அப்படின்ட்டு அதுதான் வந்துட்டு இப்போ பார்த்துட்ருக்காங்க. நான் அதை பார்த்துக்கிறேன், நீ மற்றது ஏதாவது செய் அப்படின்னாங்க. நான் வந்துட்டு இந்த பில்லோ கவர் அதெல்லாமே துவைக்க போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து கழட்டிகிட்டு இருந்தேன். பிஸியாக வந்துட்டு இன்றைக்கி ஈவினிங் வந்து போயிட்டே இருந்துச்சு. உங்களுக்கும் இந்த மாதிரி எல்லோரும் சேர்ந்து ஒர்க் பண்ணுறது, க்ளீன் பண்ணுறது பிடிக்குமா? இல்லை நீங்கள் தனியாக நான் மட்டும் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பர்சனா அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எங்களுக்கு வந்துட்டு எல்லோரும் சேர்ந்து பண்ணோன்னா ஈஸியாக முடிஞ்ச மாதிரி இருக்கும், அது வேலையாகவே தெரியாத மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதனால தான் நாங்கள் வந்து சேர்ந்தே வந்து பிளான் பண்ணுவோம். ஸோ ட்ராவர்லாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்த்தேன். எல்லாமே வந்துட்டு நம்ம வெக்கேஷன் போயிட்டு வந்து ஓரளவுக்கு க்ளீன் பண்ணதுனால நீட்டாகவே இருந்துச்சு. சரி ஓகே இதெல்லாம் அப்படியே இருக்கட்டும் அப்படின்ட்டு விட்டுட்டு மற்றதெல்லாமே செஞ்சிட்ருந்தோம்.
அழகா இருக்கு. ஆஃப் பண்ணிக்கோங்க லைட்டை. ஓ, அப்படிலாம் செய்யாதீங்க, சாக்கு அடிச்சிரும். வா பாப்போம், அதை போடுங்க. இன்னொன்று ஆஃப் பண்ணிட்டு செய்யுங்க. லைட்டை ஆஃப் பண்ணுங்க, ஆஃப் பண்ணிட்டு செய்யுங்க. ஆ.
இந்த சீரியல் லைட்ஸ் வந்துட்டு போன ரமதானில் வந்து யூஸ் ஆனது. அதுக்கப்புறம் இது பெருசாக கண்டுக்கிடவே இல்லை, அப்படியே விட்டாச்சு. அதோடு பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் வந்துட்டு இதை வந்து ரெடி பண்ணி ஃப்ளக் எல்லாமே பிஞ்சு போயிருந்துச்சு, அது எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு ஸோ இப்போ தான் பார்த்திங்கன்னா இதுக்கு வேலை வந்திருக்கு. இதெல்லாம் போட்டாலே ஒரு செம்ம வைப்பு தான் அப்படிங்கிற மாதிரி அப்படியே பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஒரு மாதிரி ஃபீலுமே செம்மையாக இருந்துச்சு. எனக்கு வந்துட்டு இந்த மாதிரி லைட்டெல்லாம் ரொம்ப பிடிக்கும், அதை போட்டு அழகு பார்க்கறது. அதனாலேயே ஹபி வந்துட்டு கொஞ்சம் கேர் எடுத்தே வந்து இதெல்லாம் பண்ணி கொடுப்பாங்க. அந்த வைப்பு, அந்த ஒரு மூடு வந்து நமக்கு வந்து செட் ஆகிடும் இல்லையா, அந்த மாதிரி தான் அந்த ஃபீல் வந்து இருந்துச்சு. நானுமே சேர்ந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த ஸ்டிக்கர் வச்சு தான் ஒட்டிகிட்டு இருந்தாங்க. ஜஸ்ட் வந்து வெயிட்லெஸ் தானே, அப்படியே வந்துட்டு லைட்டாக ஸ்டிக்கர் வச்சு ஒட்டினாலே நின்றுக்கிடும்.
போன இயர் வந்து எப்படி ஒட்டியிருந்தோமோ அதே மாதிரி கொஞ்சம் இறக்கி கொஞ்சம் அழகாக ஒட்டுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதான் வந்து ஒட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னுமே கொஞ்சம் சீரியல் லைட்ஸ் இருக்குது, அதெல்லாம் வந்து எப்படி டெக்கரேட் பண்ணுறேன் அப்படிங்கிறதையுமே காமிக்கிறேன். எல்லாத்தையும் வந்து ஒட்டி முடித்ததுக்கப்புறம் இப்படி லைட்டை போட்டு பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. உங்களுக்குமே இந்த மாதிரி லைட்டிங்லாம் வந்து பிடிக்குமா அப்படின்ட்டு சொல்லுங்கள். கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணி விட்டு துடைக்கிறது, இந்த பட்டு மாதிரி ஒரு டஸ்ட்டு வந்து எங்கேருந்து தான் வரும் அப்படின்னே தெரியாது. அழியா விருந்தாடியாக அவங்க தான் வந்து முதல்ல உட்காந்துருப்பாங்க. என்ன தான் நம்ம தொடச்சி தொடச்சி வச்சாலும் எங்கேருந்து தான் வரும் அப்படின்ட்டு தெரியாது, பட்டு மாதிரி. ஸோ அவங்கள எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா அப்படியே தண்ணி தெளித்து தொடச்சி எடுக்கிற மாதிரி ஸ்ப்ரே பண்ணி தொடச்சி விட்டுட்டு இருந்தேன். ஒரு எனர்ஜி உடம்புக்குள்ளே, ஸோ இன்றைக்கி க்ளீன் பண்ணாதான் உண்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு எனர்ஜி உடம்புக்குள்ளே வர வச்சுட்டு பார்த்திங்கன்னா எல்லா வேலையும் இழுத்து போட்டு இன்றைக்கி வந்து முடிச்சாச்சு. அதுக்குள்ளே குட்டீஸுமே பார்த்திங்கன்னா அழகாக வந்து விளையாடிட்டு ஃபுட்பால் எப்படி உருட்டிக்கிட்டே வரான் பாருங்கள். அவங்க ரெண்டு பேத்துக்கும் ஃபுட்பால் விளையாடுறதுன்னா அவ்வளோ பிடிக்கும். ஸோ விளையாடிட்டு வரவும் நாங்கள் ஓரளவுக்கு வேலைகளை முடித்து வச்சுருந்தோம். அண்ட் வந்துட்டு அங்கே கொஞ்சம் சீரியல் லைட்ஸ் அந்த ஸ்டார் மாதிரி போட்டிருந்தாங்க, பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதே மாதிரி இங்கே நான் கிச்சனுக்கும் கொஞ்சம் கேட்டிருந்தேன், அதுவுமே கொஞ்சம் செட் பண்ணியாச்சு. இந்த வருஷம் ரமதான் வந்து ரொம்பவே ஸ்பெஷலாக இருக்கும். எல்லா வருஷமும் ஸ்பெஷல் தான், இந்த வருஷம் ரொம்பவே ஸ்பெஷலாக இருக்கும். நம்ம எல்லாருமே சேர்ந்தே வந்து நல்லபடியாக நோன்பு வச்சு நல்லபடியாக வந்து செலிப்ரேட் பண்ணுவோம் பெருநாளை. போன வருஷம் கொஞ்சம் ஸ்டிக்கர் ஒர்க் அதெல்லாமே பண்ணியிருந்தேன். இந்த ரமதானில் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த லைட்டிங் இதெல்லாமே செட் பண்ணியிருக்கேன். போன வருஷமே ஆசையாக இருந்துச்சு, பட் பண்ணலை. இந்த வாட்டி வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் அடி லைட்லாம் போட்டு அப்படியே அந்த விலாக்லாம் எடுக்கும்போது நல்லாயிருக்கும் இல்லையா? ஸோ ரமதான் விலாக் அதுக்காக வந்து லைட்டிங் போட்டிருந்தேன். எனக்குமே இங்கே நின்று அந்த குக் பண்ணும்போது அது ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்கும் அப்படிங்கிறனால இதெல்லாம் செய்யும் போது ஒரு சந்தோஷம் எங்கேருந்து வருதுன்னே தெரியாது. அப்படியே ஒரு ஜாலியாக ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. நிறைய ஸ்டார்ஸ் தொங்குற மாதிரி இருக்கு இல்லையா, பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள். நான் வந்து ரொம்பவே என்ஜாய் பண்ணி இந்த இந்த இடத்துல வந்துட்டு இந்த ஸ்டார்ஸ் எல்லாமே ஒட்டிகிட்டு இருந்தேன். எவ்வளோ பெரிய விஷயங்கள் கூட நமக்கு வந்து ஹாப்பினஸ் வந்து அந்த நிமிஷத்தோடு போயிடும். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம அப்பப்போ பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருப்போம் இல்லையா? இதோட ஹாப்பினஸ் வந்து எனக்கு ரொம்பவே ஒரு பெரிய விஷயமா தெரிஞ்சிச்சு இந்த லைட்டிங் போட்டுட்டு இருந்தது.
ஸோ அதோட வந்துட்டு குட்டீஸ் எல்லாமே சேர்ந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இடையில வந்து பிரேக் டைம் மாதிரி ஸ்நாக்ஸ் டைம். ஸோ எல்லார் கையும் அழுக்காக இருந்ததுனால நான் எல்லாருக்குமே ஆளுக்கு ஒரு ஒரு பிஸ்கட் வந்து வாயில் வச்சு விட்டுட்டு ஒரு ரவுண்ட் அப்படியே எல்லாருக்கும் பிஸ்கட் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். ஸோ எனர்ஜி வேணும் இல்லையா இன்னுமே வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு. நாங்கள் வந்து டீ குடிச்சிட்டு இந்த வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ணோம். அதுலேருந்து அப்படியே போயிட்டே இருக்குது. சோஃபா எல்லாத்தையுமே நவுத்திட்டு ஒட்டுக்கா வந்து க்ளீன் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுச்சு. அதையுமே நவுத்திட்டு சுத்தமாக வந்து கூட்டி எடுத்தாச்சு. இந்த மாதிரி க்ளீனிங் டைமில் ஒரு பெரிய பேக் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுக்கணும். கிடைக்கிற அந்த வேஸ்ட் எல்லாமே அதில் போட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்துட்டு க்ளீனும் சீக்கிரமாக பண்ண மாதிரி இருக்கும். டஸ்ட்டுமே ஒரே பேக்கில் வந்து கலெக்ட் பண்ண மாதிரி இருக்கும். நான் இப்போ அப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன். என்னென்னலாம் வேஸ்ட்டுன்னு கண்ணில் படுதோ எல்லாத்தையும் அதில் போட்டுடுறது. கிச்சனில் தான் பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஷ்னரி ஐட்டம் எல்லாமே இருக்கும். எல்லாம் யார் பண்ணுற வேலைன்னா இந்த சகில் குட்டி பண்ணுற வேலை தான். பென்சிலேருந்து பேப்பர் கட் பண்ணுற சிசர்லேருந்து. ஆனால் நம்மளோட கிச்சனில் இருக்கக்கூடிய அந்த சிசர் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நேரம் கட் பண்ணுறதுக்கு முன்னாடியும் அவன்கிட்ட தான் கூப்பிட்டு கேட்கணும். அவன் தான் எடுத்துகிட்டு போய் எங்கேயாவது வச்சுருப்பான் கிராஃப்ட் பண்ணுறேங்கிற பேரில். ஸோ உங்கள் வீட்லேயும் இப்படி தான் கிச்சன் சிசரை தேடுவீங்களா அப்படின்ட்டு சொல்லுங்கள். ஃபைனலி நான் வந்துட்டு கிச்சனுக்கு வந்துட்டேன். இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்பேஸ் வந்து கொஞ்சம் ஏதாவது ஒதுக்கலாம் அப்படின்ட்டு. அண்ட் வந்து கிச்சன் வந்து க்ளீனாக தான் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு வந்துட்டு திங்ஸ் வந்து மாற்றி வச்சுட்டு எனக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் வந்து சேவ் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து ஒதுக்கிட்டு இருந்தேன். ஒரு பொருளை ஒரு இடத்துலேருந்து ஒரு நாலு முறையாவது மாற்றி மாற்றி வச்சு பார்த்துருப்பேன். இது அந் அங்கே செட் ஆகுமா இங்கே செட் ஆகுமான்னு. கடைசியில் வந்துட்டு பழைய இடத்துலையே வந்து திருப்பியும் வச்சுட்டேன். ஸோ நீங்கள் ரெண்டு பேரும் இங்கேயே இருங்க அப்படின்ட்டு. அண்ட் இதை மட்டும் ஒரு பேஸ்கெட்டில் இந்த வீடுங்கிற வீட்டில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிரித்த ஸ்நாக்ஸு, முக்கால் பிரித்த ஸ்நாக்ஸு, பாதி பிரித்த ஸ்நாக்ஸு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவர் கிளிப்பு போட்டும் நாட் போட்டும் வச்சுருப்போம் இல்லையா, அதை வைக்கிறதுக்கு தான் ஒரு பேஸ்கெட் தேவைப்பட்டுச்சு. சரி அப்படின்ட்டு அதையுமே ஒரு பேஸ்கெட்குள்ளே நீட்டாக எடுத்து வச்சுட்டேன்.
பண்ணிட்டு இருக்க?
நானு இந்த அழகா
ம். அழகான இருக்கிற டாய்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கியா? பாரு, நைஸ். எடுங்க எடுங்க, எடுத்து வைங்க அழகா.
எனக்கு வந்து இந்த குட்டியாக அழகாக க்யூட்டாக இருக்கிற பொருள் எல்லாமே பிடிக்கும். ஸோ அதில் வந்துட்டு ஒன்று ரெண்டு வாங்கி வச்சுருந்தேன். நம்ம இந்தியா வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலான்னு தான் வச்சுருந்தேன். ஆனால் லக்கேஜ் வந்து கூடிட்டதுனால அதெல்லாமே இங்கேயே வச்சுட்டு போயிட்டேன். சரி, இங்கே வந்துட்டு இந்த ரமதானில் அதெல்லாம் வச்சு அழகாக யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயுமே ஒரு ரெண்டு பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஃபைனலாக வந்து கிச்சனை வந்து டெக்கரேட் பண்ணும்போது காட்டுறேன். ஸோ இந்த இடத்த கொஞ்சம் தொடச்சி விட்டுட்டு இங்கே கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் ரீ அரேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்போ தான் வெக்கேஷன் போயிட்டு வந்தேன் இல்லையா, அதனால் வந்து க்ளீனிங்லாம் இப்போ தான் முடித்தேன். அதனாலவே கொஞ்சம் க்ளீனிங் வந்து எனக்கு கொஞ்சம் ஈஸியாகவே இருந்துச்சு. ரொம்ப கிச்சனில் வந்து க்ளீனிங் எதுவும் இல்லை. நான் சொன்னேன் இல்லையா, அந்த குட்டியாக அழகான ஒரு அதில் ஆட்டுக்குட்டி இருக்கும், அந்த செம்பரி ஆடு ஒயிட் கலரில். இது வந்துட்டு பக்ரீத்துக்கு வைக்கலாம் அப்படின்ட்டு தான் வாங்கியிருந்தேன். பட் இப்போவே அழகாக இருக்கு இல்லையா, ஸோ வச்சு யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு இங்கே வச்சுருக்கேன். கொஞ்சம் அந்த தீம் அப்படியே மாற்றி சகீம் குட்டி பார்த்துட்டு அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சகீம் குட்டியும் நானும் சேர்ந்து இந்த ஹார்ட் வந்து மேக் பண்ணோம் கையிலேயே. அண்ட் வந்து எப்படி இருக்குன்னு நீங்களும் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இந்த பச்சை மிளகா எல்லாமே வந்து காம்பு எடுத்துகிட்டு ஆஞ்சி வச்சுருந்தேன். கொஞ்சம் ஈரமாக இருந்ததுனால இதில் அப்படியே பரத்தி வச்சுருந்தேன். ஸோ கொஞ்சம் ட்ரைன் ஆகட்டும் அப்படின்ட்டு இப்போ அந்த ஈரெல்லாம் போனதுக்கப்புறம் நல்லா டிஷ்யூலாம் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டேன். இன்னுமே நான் வந்துட்டு ப்ரீ ப்ரிப்ரேஷன் எதுவுமே பண்ணலை. இப்போ தான் பார்த்திங்கன்னா பூண்டு உரிக்கிறது, ஸோ இஞ்சி கூட இன்னும் சுரண்டலை, பூண்டு தான் வந்து உரித்து எடுத்து வச்சுருக்கேன். அதை அரைக்க கூட இன்றைக்கி நேரம் இருக்காது போல், இதை வந்து நாளைக்கு அரைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்கிறேன். நாளைக்கு ரெடி பண்ணும்போது நான் ப்ரீ ப்ரிப்ரேஷன் வீடியோ எடுக்க முடிஞ்சிச்சுன்னா எடுக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் ஹஸ்பண்டு கண்ணில் பற்றவே கூடாது அப்படிங்கிற மாதிரி முதல் வேலையாக தூக்கி போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்ருக்கேன். என்னென்னு பார்த்திங்கன்னா கொஞ்சம் முருங்கைக்கான்னு வந்துட்டு கொய்யாப்பழம் கொய்யாப்பழம் டேஸ்ட்டே இல்லாமல் இருந்ததுனால அடுத்து எடுத்து சாப்பிடவே தோணலை. இது எல்லாமே ஸ்பாயில் ஆகி ஃப்ரிட்ஜில் உட்காந்துருந்துச்சு. இதெல்லாம் அவர் கண்ணில் படுறதுக்கு முன்னாடி எடுத்து போட்டுடலாம் அப்படின்ட்டு போட்டுக்கிட்டு இருந்தேன். இந்த பையன் கண்ணில் மாட்டிடுச்சு. இருங்க அத்தாட்ட சொல்கிறேன், சொல்ல இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்ற மாதிரி நான் குப்பையை தூக்கி போட்டால் எப்படி தெரியும் அப்படின்ட்டு சொல்லிட்டு குப்பையை எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ இந்த விலாகை பார்த்தா தெரியும், ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. வாங்கி கேட்கும் போது ஒரு லுக்கு விடுவாங்க,
யூஸ் பண்ணிடுவியா இல்லை கண்ணுலேயே காட்டாமல் தூக்கி போட்டு விடுவியா அப்படின்ட்டு.
இது இங்கே மட்டும்தானா இல்லை உங்கள் வீட்லேயும் இப்படி தானான்னு சொல்லுங்கள். அண்ட் வந்துட்டு குப்பையும் வெளில அனுப்பிச்சிட்டு அந்த டஸ்ட்பின்னையும் வாஷ் பண்ணி வச்சுட்டேன். அண்ட் வந்து பெரிய பெரிய ஒர்க் வந்து சகீம் குட்டி பண்ணி கொடுத்தாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் ஃபுல்லாக நான் வந்து கூட்டிட்டேன். சகீம் குட்டி வந்து எனக்கு மாப் பண்ணி கொடுத்துட்டாங்க. அண்ட் வந்துட்டு இந்த வீட்டில் வந்து யூஸே இல்லாத ஒரு பொருள் அப்படின்னாக்கா இந்த டைனிங் டேபிள் தான். பேருக்கு தான் இது இருக்குது. ஆனால் நாங்கள் வந்துட்டு இதில் உட்காரவே மாட்டோம். கீழே உட்காந்து சாப்பிடுவோம், இல்லைன்னா அந்த சோஃபாலேயே உட்காந்து சாப்பிட்ருவோம். சரி, இப்போ நோம்பில் வந்து நல்லா யூஸ் ஆகும். நோன்பு திறக்கிறதுக்கு, நம்ம வந்துட்டு சகரில் வந்து சாப்பிட்றதுக்கு அதுக்கெல்லாமே யூஸ் ஆகும். அதனால் அதையுமே நீட்டாக வந்து க்ளீன் பண்ணிவிட்டு இப்போதைக்கு ஊது போடுறது அண்ட் கேண்டில்ஸ் வைக்கிறது அதெல்லாமே அதில் வைக்கலாம், அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வச்சிட்ருக்கேன். ஸோ எல்லா ஒர்க்கும் முடிஞ்சு மாப்பெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அழகாக வந்துட்டு ஊது போட்டு வச்சுட்டேன். வீடே வந்துட்டு அப்படி ஒரு வாசனையாக இருந்துச்சு. சகில் குட்டி வேறு இடையில இடையில நான் தான் இதை செய்வேன், நான் தான் இதை பண்ணுவேன்னு சொல்லிட்டு அவர் வேறு வந்துட்டு என்னை வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தார். ஃபைனலி கேண்டில் வந்து ஏற்றி வச்சுட்டேன். அண்ட் வந்துட்டு ஊது போட்டாச்சு. இதில் வந்துட்டு தண்ணி வச்சு அதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா எசென்ஷியல் ஆயில் இட்டிருக்கேன். எல்லாமே சேர்ந்து வீடே வந்து செம்ம அரோமாவாக இருந்துச்சு. இதெல்லாம் பண்ணால் தான் அந்த வைப்பு வருங்கிற மாதிரி ஒரு ஃபீல் தான். ஃபைனலி ஃபைனலி நம்ம வந்து பத்தி ஏற்றி வச்சோன்னா தான் அது வந்து ஃபுல்ஃபில் ஆகும். அதனால் பார்த்திங்கன்னா பத்தியும் ஒரு ரெண்டு எடுத்து சூப்பராக வந்து ஏற்றி வச்சுட்டேன். இந்த விலாக் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு க்ளீனிங் மோட்டிவேஷனாக இருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் வந்து எனக்கு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். அதே மாதிரி வீடியோஸை லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களோட லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் வந்து எனக்கு பெரிய மோட்டிவாக இருக்கும்.
A few minutes later.
எப்படி இருக்கு பார்க்கறதுக்கு வீடு?
சூப்பராக இருக்கு.
ஃபைனலி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணியாச்சு, தொடச்சி ரமதானுக்காக வீடே அப்படியே செம்மையா ரெடியா இருக்கு.
ம், நல்லா அழகாக இருக்கு.
எப்படி இருக்கு? எல்லாம் துவைச்சாச்சு, எல்லாத்தையும் தொடச்சாச்சு.
ம்
ஹால் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? சூப்பரா இருக்குல்ல?
ம்
எவ்வளோதான் நம்ம க்ளீன் பண்ணிட்டே இருந்தாலும் இந்த இந்த டீப் க்ளீன் பண்ணும்போது மட்டும் அவ்வளோ குப்பை எங்கேருந்தோ வருது.
ம் ஆமாம், எங்கெங்கெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு,
ஃபுல்லாக எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணியாச்சு, துணியெல்லாம் வாஷ் பண்ணியாச்சு, கிச்சன் டவல் கூட வாஷ் பண்ணியாச்சு.
ட்ரெஸ்ஸை வாஷ் பண்ணியாச்சு எல்லாம். ஆமாம், ரமதானுக்காக முன்னாடியே preparation எல்லாம் முடிச்சிட்டீங்க.
இப்போ நம்ம ஆமாம், இப்போ க்ளீனிங் தான் இன்னைக்கு முடிஞ்சிருக்கு. இப்போ நம்ம கிச்சனும் ஓகே, எல்லாமே முடிச்சிட்டோம் ஓரளவுக்கு.
ஆமாம். ஆ
நம்ம வந்து வெக்கேஷன் போயிட்டு வந்தப்போ ஒரு வாட்டி க்ளீன் பண்ணோம்.
ஆமாம்.
அதுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் பண்ணது ஈஸியாக தான் இருந்துச்சு கிச்சன்.
ம், அழகான லைட்.
சரி, இங்கே பார்த்தீங்களா லைட்லாம் போட்டிருக்கேன், சீரியல் லைட்லாம் போட்டு. முன்ன வந்துட்டு அந்த ப்ரீ preparation எதுவுமே பண்ணலை, இப்போ க்ளீனிங் மட்டும்தான் முடிஞ்சிருக்கு. இங்கே வந்து சஹின் குட்டி ரூமே க்ளீன் பண்ணியாச்சு. ம் ரூமும் க்ளீன் பண்ணியாச்சு, இல்லை ட்ரெஸ் எல்லாமே வாஷ் பண்ணியாச்சு.
ம்,
இல்லை ஆஃப் பண்ணிட்டு ம் அழகா
லைட் ஆஃப் பண்ணிட்டா?
Disco light.
யா.
இது எப்படி இருக்கு?
ம், நல்லா இருக்கு.
அப்போ கிச்சனுக்கு வாங்க. இனிமே இதுதான் நம்மளோட நியூ பிளேஸ்.
யா.
எப்படி இருக்கு?
Super nice.
அழகா இருக்கா?
ம். எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டீங்க. இனிமே
ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க என் ஹபியும் பசங்களும், நிறைய ஹெல்ப் பண்ணாங்க.
ஆமாம்.
அதனால எல்லாத்தையும் முடிச்சாச்சு.
சரி, நீங்கள் எப்படி பண்ணீங்க?
ரொம்ப அழகா இருக்கு, எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
ம்.
நீங்களும் இந்த மாதிரி நீட்டாக க்ளீன் பண்ணி அட்வான்ஸ் ரமதான் வாழ்த்துக்கள். நல்லபடியாக நோன்பு வைங்க, ஹாப்பியாக இருங்க, ஃபேமிலியோட சந்தோஷமாக இருங்க. நல்லபடியாக நோன்பு வச்சு நல்லபடியாக பெருநாள் செலிப்ரேட் பண்ணலாம் எல்லாரும் சேர்ந்து. இந்த விளாக் பிடிச்சிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும். பாய்.
Okay, bye.